திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நீலமயில் சேரும் அந்தி மாலை நிகராகி அந்தகார மிகவே நிறைந்த குழலாலும் நீடுமதிரேக இன்பமாகிய சலாப சந்திர நேர் தருமுகாரவிந்த மதனாலும் ஆலி நிகரான உந்தியாலும் மடவார்கள் தங்கள் ஆசை வலை வீசு கெண்டை விழியாலும் ஆடிய கடாமிசைந்த வார்முலைகளாலும் அந்த நாகி மயல் நான் உழன்று திரிவேனோ. கோல உருவாயெழுந்து பாரதனையே இடந்து கூவிடு முராரி விண்டு திருமார்பன் கூட முறை நீடு செம்பொன் மாமதலையூடெழுந்த கோபவரி நாரசிங்கன் மருகோனே. பீலி.